ஹலோ வீவர்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா யூஜிடிஆர்பி நம்ம படிச்சிட்ருக்கோம் இப்போது. ஸோ இப்போ இதில் வந்துட்டு pass mark என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ pass mark எவ்வளோ அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் போதுமா, பாஸ் பண்ணால் போதுமா அப்படிங்கிறது ரொம்ப டவுட்டு தான். ஓகேவா? ஸோ நம்மளுக்கு வேலை கிடைக்கணும் அப்படின்னா எவ்வளோ மார்க் எடுக்கணுமோ அவ்வளோ மார்க் எடுத்தோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு வேலை கிடைக்கும். ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, யூஜிடிஆர்பியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு மேஜராக இருந்தாலுமே பார்ட் ஏ பார்ட் பி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பார்ட் இருக்கும். ஸோ இதில் பார்ட் ஏல என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. ஸோ இதுக்கான சிலபஸ் என்ன அப்படின்னா டென்த்து தான். ஓகேவா? ஸோ டென்த்து தமிழ் புக்கை ஃபுல்லாக அந்த ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் திருக்குறளில் வந்துட்டு ஒரு பத்து அதிகாரங்கள் தனியாக கொடுத்துருப்பாங்கல்ல, ஸோ அது வரைக்கும் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா தமிழ் வந்துட்டு ஃபினிஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ அதை பார்ட் ஏல வந்து தமிழ் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ பார்ட் பி பொறுத்த வரைக்கும் ஸோ வந்துட்டு ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் தான் உங்களோட மேஜர் சப்ஜெக்ட்லேருந்து தான் வரும். ஸோ நிறைய பேர் வந்து சைக்காலஜிலேருந்து வருமா, இங்கிலீஷ்லாம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்க. ஸோ அந்த மாதிரி சப்ஜெக்ட்லாம் எதுவுமே வராது. ஃபுல் அண்ட் ஃபுல் இப்போ மேக்ஸ் மேஜர்னா மேக்ஸ், பாட்னினா பாட்னி, சுவாலஜினா சுவாலஜி, ஃபி ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, நீங்கள் என்ன மேஜரோ அந்த மேஜர் மட்டும்தான் வரும். ஓகேவா? ஸோ அதை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இதில் வந்துட்டு நம்மளுக்கு இந்த பார்ட் ஏ பொறுத்த வரைக்கும் ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தான். ஓகேவா? ஸோ அதில் வந்துட்டு நீங்கள் ஃபிஃப்டிக்கு ஃபிஃப்டியே வாங்குனீங்க அப்படின்னாலும் அது வந்துட்டு அவ்வளோதான். அந்த மார்க்கை வந்து இது கூட ஆட் பண்ணவே மாட்டாங்க. ஓகேவா? ஸோ நம்மளுக்கு எந்த மார்க் வந்துட்டு நம்மளுக்கு வேலை வாங்கி கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பார்ட் பியில் நம்ம மேஜர் சப்ஜெக்ட் எழுதுகிறோம் பார்த்தீங்களா, ஸோ அதுக்கு தான் வந்துட்டு நம்மளுக்கு மார்க்கே உண்டு. ஸோ பார்ட் ஏவை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு pass mark என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ மொத்தமாக வந்துட்டு தேர்ட்டி கொஷின்ஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ ஒரு கொஷினுக்கு ஒன் அண்ட் ஆஃப் மார்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்துட்டு மொத்தமாக வந்து ஃபிஃப்டி மார்க்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஃபிஃப்டி மார்க்ஸில் நம்ம ஒரு டுவெண்ட்டி மார்க்ஸ் எடுத்தோம் அப்படின்னா நம்மளால் ஈஸியாக பாஸ் பண்ணிட முடியும். ஓகேவா? ஸோ நிறைய பேர் வந்துட்டு படிக்காமலே போய் எக்ஸாம் எழுதிடலாம் அப்படின்னு நினைக்காதீங்க. ஸோ பார்ட் ஏ அப்படின்னாலும் தமிழ் வெறும் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தான், கொஞ்சமாக மார்க் வாங்கினாலே போதும் அப்படின்னாலும் நீங்கள் படிச்சுட்டு போய் எழுதுனீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களால் வந்துட்டு மார்க் வாங்க முடியும். ஏன் அப்படின்னா நிறைய போன டைம்லாம் வந்துட்டு மேஜர்லலாம் நிறைய மார்க் வாங்கியிருப்பாங்க. ஆனால் பார்ட் ஏவை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்துட்டு ஃபெயில் ஆகியிருப்பாங்க. ஸோ பார்ட் ஏ வந்துட்டு மார்க் இல்லை ஃபெயில் ஆகிட்டாங்க அப்படின்னா பார்ட் பி பக்கம் போகவே மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ தான் படித்து எழுதினாலும் அது வேஸ்ட் தான். ஓகேவா? ஸோ அதனால் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு கண்டிப்பாக படித்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு பார்ட் பி. ஓகேவா? ஸோ டைமிங்கும் பார்த்தீங்க அப்படின்னா பார்ட் ஏக்கு தனியாக டைம் கொடுப்பாங்க, பார்ட் பிக்கும் டைம் கொடுப்பாங்க. ஓகேவா? ஸோ எக்ஸ்ட்ரா டைமிங்கும் உண்டு. ஸோ அதனால் யாருமே வந்து டைமிங்கை நினச்சி கவலைப்படாதீங்க. ஓகேவா? ஸோ இதில் வந்து டோட்டலாக வந்துட்டு ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் கேட்பாங்க, ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸு. ஸோ இந்த ஒன் ஃபிஃப்டி மார்க்ஸில் நம்மளுக்கு pass mark நீங்கள் வந்துட்டு எவ்வளோ எடுத்தீங்க அப்படின்னா உங்களை நீங்கள் வந்து பாஸு அந்த நம்மளுக்கு ரிசல்ட் வரும்ல, அதில் வந்துட்டு உங்களோட நேமு, நீங்கள் என்ன கேஸ்ட்டு, ஸோ என்ன எவ்வளோ மார்க்கு, இதெல்லாம் வந்துட்டு டினோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ எந்த இடத்துல நீங்கள் இருக்கீங்க, எந்த பொசிஷனில் இருக்கீங்க, ஸோ எல்லாமே வந்துட்டு அதில் டினோட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் வந்துட்டு சிக்ஸ்டி மார்க்ஸுக்கு மேலே எடுத்தீங்க அப்படின்னாலே இதெல்லாம் டினோட் பண்ணிடுவாங்க. ஸோ சிக்ஸ்டிக்கு கீழே ஜென்ரல் கேட்டகரியாக இருந்தீங்க அப்படின்னா, ஓகேவா, ஸோ ஃபார்ட்டி பர்சன்டேஜ் மார்க்கே போதும். ஸோ சிக்ஸ்டி மார்க்ஸ் இருந்தது அப்படின்னா ரிசல்ட் வரும்போது கண்டிப்பாக உங்களோட மார்க் அந்த இடத்துல இருக்கும். ஓகே, ஸோ இதுவே நீங்கள் வந்துட்டு ரிசர்வ்டு கேட்டகரிஸான B C, B C M, M B C, D N C, S C, S C A, S T, P W D இந்த மாதிரி எந்த கேண்டிடேட்டாக இருந்தாலுமே வந்துட்டு தேர்ட்டி மா தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்துட்டு குவாலிஃபிகேஷன், அதாவது ஒன் ஃபிஃப்டிக்கு நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் எடுத்தீங்க அப்படின்னாலே போதும், நீங்கள் பாஸ் தான். ஓகேவா? ஸோ இது நான் சொன்னது என்னது, பாஸ் மார்க். ஓகேவா? ஸோ எவ்வளோ மார்க்ஸ் இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு ஜாபு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் உங்களோட மேஜரை பொறுத்து இது வந்துட்டு டிஃபர் ஆகும். ஓகேவா? ஸோ ஒரு ஒரு மேஜரில் இருக்க வேக்கன்சியை பொறுத்தும், ஸோ ப்ளஸ் எவ்வளோ கேண்டிடேட்ஸ் வந்துட்டு அதை அட்டன் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்துட்டு இந்த மார்க்கு, இந்த வே ஜாபுக்கு போகிறதுக்கான மார்க் வந்து டிஃபர் ஆகும். ஆனால் எந்த மேஜராக இருந்தீங்க அப்படின்னாலுமே மினிமம் நூறு மார்க் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கிடைக்கும். ஓகேவா? ஸோ இதுவே வந்துட்டு ஒரு சில சப்ஜெக்ட்லலாம் வந்துட்டு நிறைய போட்டி இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி நிறைய காம்படிஷன் இருக்கிற சப்ஜெக்ட்லலாம் நூறு மார்க் போதுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பத்தவே பத்தாது. ஓகேவா? ஸோ நிறைய காம்படிஷன் அப்படின்னு சொல்கிறது இப்போ தமிழ், இங்கிலீஷு, அப்புறம் வந்துட்டு வேறு என்ன சப்ஜெக்ட் இருக்குது, ஃபிசிக்ஸ் இருக்குது, ஸோ மேக்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சப்ஜெக்ட்லலாம் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா காம்படிஷன் வந்துட்டு ஹெவியாக இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஹெவி காம்படிஷன் இருக்கிற சப்ஜெக்ட்டுக்கு கண்டிப்பாக வந்துட்டு அட்லீஸ்ட் ஒன் டென், அப்படி இல்லை அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி அபவ். ஓகேவா? ஸோ ஒன் ஃபிஃப்டிக்கு சொல்லிகிட்டு இருக்கேன். ஸோ இவ்வளோ மார்க் இருந்தது அப்படின்னா தான் கண்டிப்பாக உங்களுக்கு ஜாபு கிடைக்கும். ஓகேவா? ஸோ ஹிஸ்ட்ரி மேஜருக்கெலாம் இன்னும் கம்மி மார்க் இருந்தாலே கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா ஹிஸ்ட்ரிக்கெல்லாம் வந்துட்டு வேக்கன்சி அதிகமாக இருக்குது, அதுக்கு போட்டி போடுற ஆளுங்களும் வந்துட்டு இப்போ கம்மியாக இருக்காங்க. அதனால் ஹிஸ்ட்ரிக்கெலாம் கிடைக்கும் கண்டிப்பாக. ஸோ அதே மாதிரி உங்களோட கேஸ்ட்டை பொறுத்தும் வந்துட்டு உங்களோட ரேங்கிங் அடிப்படை அடிப்படை ரேங்கிங் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஓகேவா? நீங்கள் எந்த ஒரு கேட்டகரியாக இருந்தாலுமே ஒன் டுவெண்ட்டிக்கு மேலே இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம். ஓகேவா? அந்த ஒன் டுவெண்ட்டிக்கு மேலே எடுக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஒரு ஒரு சப்ஜெக்டை பொறுத்து ஒரு ஒருத்தருக்கு கஷ்டமாக இருக்கும். இப்போ தமிழ், இங்கிலீஷு, ஃபிசிக்ஸு இதெல்லாம் ஃபிசிக்ஸ்லாம் வந்துட்டு ப்ராப்ளம்ஸும் நிறைய கேட்பாங்க. ஸோ அதெல்லாம் போட்டு பார்க்குறதுக்கு டைம் ஆகிடும். இதுவே நீங்கள் மேக்ஸ் மேஜராக இருந்தீங்க அப்படின்னா சப்போஸ் நம்மளுக்கு ஒரு டென் மார்க்ஸ் நம்ம கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை போட்டு பார்த்து போடுறதுக்குள்ளே நம்மளுக்கு டைம் போயிடும். ஸோ எல்லாருக்கும் இருக்கிற டைம் தான் மேக்ஸுக்கும் இருக்கும். ஸோ மேக்ஸை பொறுத்த வரைக்கும் டைம் கன்சப்ஷன் ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களால் ரிவிஷன் சீக்கிரம் படித்து முடிச்சுட்டு ரிவிஷனை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ எவ்வளோக்கு எவ்வளோ ரிவிஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு நல்ல நாலேஜ் கிடைக்கும் அந்த சப்ஜெக்ட்லேருந்து. அதனால் நம்மளால் ஈஸியாக வந்துட்டு டெஸ்ட்டை வந்துட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக அட்டன் பண்ண முடியும். ஃபாஸ்ட்டாக அட்டன் பண்ணுறதுனால ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸுமே அட்டன் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம அட்டன் பண்ணுறதே ஒன் டுவெண்ட்டியாக தான் இருக்கும். ஸோ பேலன்ஸ் தேர்ட்டி வந்துட்டு ஏதோ ஃப்ளுக்கில் வந்துட்டு எதையாவது அடிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சுட்டு வர மாதிரி தான் இருக்கும். ஸோ இப்போ நான் சொன்னதை நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா இன்னும் நல்லா ஃபாஸ்ட்டாக ட்ரை பண்ணுங்கள். சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக படிச்சுட்டு ரிவிஷன் ப்ளஸ் டெஸ்ட், ஓகேவா? ஸோ நிறைய பேர் வந்து டெஸ்ட் பேட்ச் டெஸ்ட் பேட்ச் அப்படின்லாம் கேட்குறீங்க. ஸோ நீங்கள் டெஸ்ட் பேட்ச் அட்டன் பண்ணுங்கள். முதல்ல படிங்க, அப்புறம் டெஸ்ட்டு அட்டன் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ படிக்காமலே இப்போ ஒரு சிலர்லாம் வந்துட்டு டெய்லி டெஸ்ட் வைப்பாங்க. ஸோ அந்த டெய்லி டெஸ்ட்லலாம் சேர்ந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கஷ்டம். இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக படிக்கலாம், மறுநாள் டெஸ்ட் எழுதலாம் அப்படிங்கிறது வந்துட்டு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு ஒன் டே ஃபுல்லாக இருக்குது, நம்மளால் யூ ஒரு யூனிட்டே நல்லா ரிவைஸ் பண்ண முடியும், ஓகேவா? ஸோ அதனால் நல்லா ரிவைஸ் பண்ணி டெஸ்ட் எழுதுகிற மாதிரி ஒரு டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணி டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டெஸ்ட்டும் நிறைய பேர் கொடுக்குறாங்க நம்மளுக்கு. இப்போல்லாம் நீங்கள் அது சேனல் ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா முன்னாடிலாம் வந்துட்டு யூஜிடிஆர்பிக்கு அந்த அளவுக்கு வந்துட்டு ஸ்டாண்டர்டாக சேனல்ஸ் வந்துட்டு எதுவுமே இல்லை. ஒரு சில சேனல், ஒன்று ரெண்டு சேனல் தான் இருக்குது. அதுவும் வந்துட்டு பெய்டு பே பண்ணி தான் நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போல்லாம் ஃப்ரீ சேனல்ஸே நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் அதெல்லாம் தேடி பண் தேடினீங்க அப்படின்னாலே உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சும்மா உங்களோட சிலபஸில் இருக்க ஏதாவது ஒரு டாப்பிக்கை போட்டு தேடினீங்க அப்படின்னாலே அந்த ஒரு சேனல் காமிக்கும், ஓகேவா? ஸோ நம்ம நம்ம வந்துட்டு நல்ல பாப்புலரான சேனல்ஸே நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நம்மளுக்கு அந்த சேனல்லேருந்து மட்டும்தான் வந்து நோட்டிஃபிகேஷன் காமிச்சிட்ருக்கோம். மற்ற சேனல்லாம் வந்துட்டு நம்மளுக்கு காமிக்காது. ஸோ அதனால் ஏதாவது ஒரு பர்டிகுலர் டாப்பிக்கை போட்டு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா அந்த டாப்பிக்கில் வந்துட்டு என்ன சேனல்லலாம் நம்மளுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுவே தானாக வந்து நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். ஸோ நீங்கள் அதை வச்சு கூட பார்த்து தெரிஞ்சுக்கலாம், ஓகே? ஸோ நீங்கள் வந்துட்டு இப்போ அவுட் சோர்ஸ் வாங்குறீங்க அப்படின்னாலும் இல்லை ஒரு மெட்டீரியல்லாம் வாங்கி படிக்கிறீங்க அப்படின்னாலும் எதை வாங்கி படிக்கிறீங்களோ அதுக்கேற்ற அளவுக்கு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ இப்போ பே பண்ணி மெட்டீரியல் வாங்குறீங்க அப்படின்னா வெறும் மெட்டீரியல் வச்சுட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அவங்களோட கிளாஸஸும் தேவைப்படும், ஓகேவா? ஸோ மெட்டீரியல் ப்ளஸ் கிளாஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் சேர்த்து வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெறும் மெட்டீரியல் மட்டும் போதும், புக்ஸு மட்டும் போதும் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கிக்கிறதுலாம் வேஸ்ட்டு தான் சொல்ல போனால். கிளாஸஸ் இல்லாமல் வெறும் புக்ஸு வேஸ்ட்டு. அதுக்கு நீங்கள் ஏதாவது ஃப்ரீ கிளாஸஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணி அதையே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் கொடுத்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ இது வந்துட்டு நிறைய பேர் இதை கேட்டதுனால தான் இந்த வீடியோ வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன். Thank you.